எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு கண்டுபிடிங்க எங்க இருக்குன்னு. சுசானா கண்டுபிடி எங்க இருக்குன்னு. இந்த இடத்துல தான் இருக்கு. எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. எங்க இருக்கு பாருங்க. எங்கன்னு போய் பக்கத்துல பாரு. கூட்டை காமிக்கணும் எனக்கு, தேன் கூட்டை காமிக்கணும்.
யாராச்சும் நெருங்கிருக்கோமா?
ஆ எழுதியிருக்கோம், தேன் கூடு நான் அங்கே இருக்கேன், வந்து என்னை கலைச்சிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கோம்.
இல்ல நெருங்கிருக்கோமான்னு கேட்டேன்.
நெருங்கி தான் இருக்கீங்க, பாருங்க எங்க இருக்குன்னு. கண்ணை திறந்து பாருங்க. இன்னும் பக்கத்துல போய் பாருங்க. பாப்போம் இன்னைக்கு யார் கண்டுபிடிக்கிறேன்னு. முள்ளை குத்திக்காம போங்க.
அங்க இருக்கு.
இருக்கா? கண்டுபிடிச்சியா?
எங்கடி?
எங்க இருக்கு? இங்கே தான் இருக்கா? பெரிய தேன் கூடா என்னது?
எங்க? சின்ன தேன் கூடு. இதோ அங்கிட்டு இருக்கு.
சின்ன தேன் கூடா?
அங்கிட்டு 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 இருக்குப்பா.
இங்க பாரு ஜேம்ஸு, ரொம்ப சின்னதியா அது?
ஐ.
ரொம்ப சின்னது இது. Okay, oh my God.
ம். அப்பா இது கைக்குப்பா.
Ah okay James தேன் கூட்டை மிதிச்சதுனால தேனீக்கள் வந்து வைப்ரண்ட் ஆயிடுச்சு. ஆ எதுவும் பண்ணாது ஜேம்ஸ், இந்த மாதிரி கடிக்கும்.
ஆ கைப்பா, கையிலே குத்திடுச்சு.
என்ன பண்ணுது? ம் ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண. தேன் திங்கிறதுக்கு மட்டும் தெரியுது இல்லை, வலிக்கத்தான் செய்யும். வா, ரெக்கார்டு எடுக்கிறியா?
ம், எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸ்டாப் பண்ணிட்டா?
ம்
ஸ்டாப் பண்ணிட்டா?
ஆ ஸ்டாப் பண்ணு. ஓகே, இப்போ இதுக்கப்புறமா அந்த தேனீக்களை வந்து நம்ம கையில் அள்ளியே விளையாடலாம். அங்கே பாருங்க,
அப்பா என்கிட்ட கொடுப்பா.
இங்கே வா ஜேம்ஸ், பக்கத்தில் வா. ஓ my God, இதில் ஒரு குச்சி இருந்துச்சு, எல்லாத்தையும் பறந்து போச்சு. நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தோம், ஒரு தேன் கூடு வந்து ஒரு இடத்துல கட்டினது அப்படின்னாக்க திரும்ப அதே இடத்துல தான் வந்து கட்டுன்னு சொல்லி. இந்த கூடும் பாருங்க, இந்த தேன் கூடு தேனீக்கள் வந்து வேற இடத்துல இருந்திருக்கு. தன்னோட மூதாதையர்கள் இந்த இடத்துல தேன் கூடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கு. இது போன தடவை இல்லைன்னா போன சீசன்ல இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல இது பழைய அடைய பாருங்களேன், இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா பழைய இது தேனடை. இது வந்து போன வருஷமோ இல்லை ஒரு ஆறு மாதத்து முடிய கட்டினது இந்த இந்த அடை இருக்குது பாருங்க, இதை அடையாளம் வச்சு தான் அந்த தேனீக்கள் வந்து இந்த ப இதே குச்சியில் இங்கே கட்டியிருக்கு. நீங்களுமே பார்த்துருப்பீங்க, வீட்டில் வந்து போன வருஷம் மாமரத்தில் கட்டியிருக்கும், இந்த வருஷமும் கட்டியிருக்கும், இந்த மாதிரி தான் கட்டியிருக்கும். இதில் தேன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப கம்மி தான். இதோட குஞ்சுகள் வெளியாகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இதில் ஒரு தேனி பாருங்கள், காலில் மகரந்தம், காலில் ஒரு ஒரு தேனி வந்து மகரந்தத்தோடு வந்துட்டுருக்கு, வந்து உள்ள சேகரிப்புக்கு வந்திருக்கு. இதில் குஞ்சுகள் வந்து நிறைய இருக்குது, அதாவது தேனி குஞ்சுகள் வந்து நிறைய இருக்குது. இதில் தேன் கம்மி தான், இதுதான் இதை எடுக்கிறோம். இப்போ இதே அடுத்த வருஷம் பார்த்தோம்னா, இல்லைன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தோம்னா இதே இடத்துல வந்து தேனீக்கள் கட்டும். இதில் கீழே பாருங்களேன், இந்த இடத்துல இப்போ இதை எடுத்துட்டோம். இங்கே தான் இந்த பழைய இது இருந்தது, புது தேன் கூட்டை எடுத்துட்டோம். இந்த பழைய அடவை பாருங்கள், அங்கே கீழே அப்படியே கிடக்குது பாருங்கள். இந்த மெழுகு, அதாவது பழைய தேன் கூட நல்லா பெருசாக தான் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி முன்னோர்கள் இருக்கிற இடத்த பார்த்து வந்து தான் தேனீக்கள் கூடு கட்டுது. இப்போ பாருங்க, தேனீக்கள் பறந்துட்டுருக்கு. ஒரு சில தேனீக்கள் வந்து லேண்டிங் ஆகிருக்கு, அங்கேயும் போய் தேனீக்கள் உட்கார ஆரம்பிச்சிருச்சு. தம்பி இந்த தேன் கூட்டை வச்சுருக்காரு. இந்த கையில் வச்சுருக்கிறதுலையும் தேனீக்கள் வந்து தேன் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வருது. இந்த கொம்பு தேன் கூட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க ராணி நல்லாவே முட்டையிட்டுருக்கு. இதில் பார்த்தோம்னாக்க தேன் இங்கே மேலே வச்சுருக்கோம், கீழே இந்த மகரந்தம் இருக்கும். இந்த மகரந்தத்தையும் தேனையும் சேர்த்து தான் இதில் புழிஞ்சு எடுப்போம். இதில் இப்போ தேன் இல்லை, இந்த மகரந்தத்தை எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இந்த தேன் அடையுமே நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இடுப்பொலிக்கு நல்லது. இதில் ராயல் ஜெல்லி வந்து அதிகமாக இருக்கும்.